இந்த வீடியோவில் பார்த்தோன்னா மதிய உணவு சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது நம்ம ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ மதிய உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் நம்ம லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தோன்னா அவாய்ட் ஸ்மோக்கிங். ஸோ கண்டிப்பாக ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால நம்ம பாடியில் வந்து அதிகமாக கெமிக்கல்ஸ், டாக்ஸிக் கெமிக்கல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி விட்டுரும். அதனால் கண்டிப்பாக ஆஃப்டர்நூன் லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்மோக்கிங் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமான விஷயம் பார்த்தா லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து, அதாவது மதிய உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்டை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸ்வீட்ஸ் பார்த்தோன்னா நம்ம எப்போதுமே சாப்பிடக்கூடாது, எப்போயாவது சாப்பிட்லாம். அதுவும் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட்ஸ் வந்து சாப்பிட்றதுனால நம்ம பாடியில் பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம் வந்து வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பிளட் சுகர் லெவலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடாது, இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா தூக்கம். அதாவது ஆஃப்டர்நூன் வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து தூங்கக்கூடாது. எதனால் அப்படின்னா நீங்கள் தூங்குறதுனால உங்களோட டைஜஷன் ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அதனால் சாப்பிட்ட உடனே தூங்குறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் தூங்குறதுனால உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள், சீக்கிரமாக செரிமானம் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணுறாங்க. அதனால சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நடக்கிறதுக்கு முயற்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி நிமிர்ந்து உட்கார்றதுக்கு ஏதாவது புக்ஸ் இது மாதிரி ஸ்டடி பண்ணுங்கள். அதனால் சாப்பிட்ட உடனே கண்டிப்பாக மதியம் தூங்குறத அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ். கண்டிப்பாக வந்து கூல் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணணும். எப்போ அப்படின்னா ஆஃப்டர்நூன் நம்ம லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் உங் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த குளிர்பானங்கள்லாம் அதிகமாக கெமிக்கல் இருக்கிறதுனால உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து தீங்கு விளைவிக்கும். நான் சொல்கிறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு, ஃபாலோ பண்ணுறதுக்கு. வேறு வழியே இல்லை. உங்கள் பாடி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி தான் ஆகணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் உங்களுக்கான பாடி ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக கூல் ட்ரிங்க்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிற மாதிரி இருந்தால் ஃப்ரெஷ் ஜூஸ் கூட நீங்கள் வந்து குடிக்கலாம். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம், உடற்பயிற்சி செஞ்ச பிறகு நம்ம பார்த்தோன்னா வந்து உடற்பயிற்சி இப்போ செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் மீல் வந்து எடுக்கணும். எப்போ எடுக்கணும் அப்படின்னா டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் ஆகுது நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து எடுக்கணும். நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், அதாவது ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அதிக தீவிரமாக வந்து உடற்பயிற்சி வந்து செய்கிறாங்க. அப்படி செய்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா வந்து செரிமானம் பார்த்திங்கன்னா கடுமையாக பாதிக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து டூ ஆர் த்ரீ ஹவர்ஸுக்கு அப்புறம் தான் வந்து நல்ல மீல், ஃபுல் மீல், அதாவது இப்போ காலையில் எழுந்திரிச்சு ஃபுல்லாக சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் ஃபுல் மீல் எப்போ எடுக்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து சாப்பிடணும். இந்த வீடியோலாம் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மதியம் வந்து நிறைய பேர் இந்த மிஸ்டேக்ஸை பண்ணுறாங்க. ஸோ மதியம் நம்ம செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஜிம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோட டைட்டிலில் கிளிக் பண்ணினாலே நிறைய ப்ராடக்ட் வரும். அந்த ப்ராடக்ட்லாம் நான் யூஸ் பண்ணுறது, அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து, அதாவது ஃப்ளிப்கார்ட், மிந்த்ரா இது மாதிரியான இதில் வந்து வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் இருக்கும்.
முக்கியமாக வந்து பெஸ்ட்டான குவாலிட்டியில் இருக்கும். எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா நான் பார்த்தோன்னா வந்து யூஸ் பண்ணுறது, அதனால தான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் அந்த லிங்க்லாம் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ரேட்டு பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதில் பார்த்தோன்னா சில hand grippers, gym equipments, gym bag, சில வெயிட் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து அந்த வியூ ப்ராடக்ட்டில் வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கிளிக் பண்ணினாலே அந்த வியூ ப்ராடக்ட் தான் வரும். மறக்காமல் அது வந்து வாங்கிக்கோங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லா வீடியோவுமே கஷ்டப்பட்டு தான் மேக் பண்ணுறேன். ஒரு ஒரு வீடியோவும் வந்து மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபருக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து சிம்பிளாக வந்து வீடியோ போட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ எடிட்டிங்க்கு என்ன எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் அதுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாரே அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். இது மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து மேக் பண்ண மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். நம்ம ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின்ட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணிங்கன்னா, ஸோ ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா my WhatsApp group லிங்க்குன்னு இருக்கும். ஸோ மறக்காமல் அதை வந்து ஜாயின் பண்ணி மறக்காமல் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எப்போ வேணால் வந்து எனக்கு கால் பண்ணி டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஏதாவது டவுட்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Bye guys.